நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
கொடைக்கானலின் நட்சத்திர ஏரியை சுற்றி 9 வயது சிறுவன் குதிரை சவாரி மேற்கொண்டதில் குதிரை மிரண்டு அதிவேகத்தில் சிறிது தூரம் ஓடியதில் சவாரியில் ஈடுபட்ட சிறுவன் சாலையில் உரசியபடி குதிரை இழுத்து கொண்டே சென்றதால் பலத்த காயங்களுடன் சிறுவன் அரசு மருத்துவமனையில் அனுமதி. காவல்துறையினர் விசாரணை. பதைபதைக்கும் சிசிடிவி காட்சிகள் வெளியீடு. திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் முக்கிய சுற்றுலா தலங்களில் ஒன்றாக நட்சத்திர ஏரி உள்ளது. இந்த ஏரிக்கு வரும் சுற்றுலா பயணிகள் ஏரியில் படகு சவாரி மேற்கொள்வதுடன் ஏரியை சுற்றி குதிரை சவாரி மேற்கொள்வது வழக்கம். இந்நிலையில் விருதுநகர் காரியப்பட்டியை சேர்ந்த சுற்றுலா பயணிகள் குடும்பத்துடன் கொடைக்கானலுக்கு வந்துள்ளனர். அப்போது ஜோயல் வயது 9 சிறுவன் ஏரிச்சாலையில் குதிரை சவாரி மேற்கொண்டதாக கூறப்படும் நிலையில் குதிரையில் சவாரி மேற்கொண்ட சிறுவனை குடும்பத்தினர் புகைப்படம் எடுத்ததாக சொல்லப்படும் நிலையில் குதிரை மிரண்டு அதிவேகத்தில் ஏரிச்சாலையில் இருந்து 7 ரோடு வழியாக சிறிது தூரத்திற்கு வந்துள்ளது. அப்போது சிறுவன் குதிரையில் இருந்து கீழே விழுந்துள்ளான். இதில் குதிரையில் உள்ள கால் வைக்கும் பெல்டில் இரும்பு மீதியிடையில் சிறுவனில் கால் மாட்டி சாலையில் சிறுவனை ஒருபுறம் சாய்ந்த நிலையில் இழுத்து கொண்டே சிறிது தூரம் குதிரை ஓடி வந்துள்ளது. ஒரு கட்டத்தில் குதிரையின் மேல் உள்ள பெல்ட் அறுந்து சிறுவன் கீழே விழுந்துள்ளான். இதில் பலத்த காயங்களுடன் கீழே விழுந்த சிறுவனை இப்பகுதி பொதுமக்கள் மற்றும் குதிரையை பின்தொடர்ந்து வந்த உறவினர்கள் துரிதமாக மீட்டு கொடைக்கானல் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றுள்ளனர். இங்கு சிறுவனுக்கு தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. மேலும் சிறுவனை குதிரை இழுத்து வரும் பதபதைக்கும் சிசிடிவி காட்சி வெளியாகி பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இது குறித்து காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். விசாரணையில் முதற்கட்டமாக பாண்டியராஜ் என்பவரது குதிரை என்பதும் எதிரே வந்த குதிரையால் சிறுவன் பயணம் செய்த குதிரை மிரண்டு போய் ஓடியதாக தகவல் வெளியாகியுள்ளது.